ஆன்மீகத்தில் ஒளிந்திருக்கும் பத்து அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். முன்னோர்கள் சொல்லியிருக்கும் ஆன்மீக அறிவுரை ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஆயிரம் ஆண்டுகால அனுபவம் மட்டுமல்ல, அறிவியலும் கலந்திருக்கிறது. அவற்றை ஆராய்ந்து பார்த்தால் நம் முன்னோர்களின் மதிநுட்பம் உங்களை வியக்க வைக்கும். விசேஷ வீட்டில் வாழை மரம், மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். மங்களகரமான விசேஷ நாட்களில் கூடும் மக்கள் கூட்டங்களில் வெளிப்படும் மூச்சுக்காற்றில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வியர்வை நெடி அதிகமாக இருக்கும். இதனால் கூட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புண்டு. மாசுபட்ட காற்றை தூய்மைப்படுத்தி ஆக்சிஜன் நிரம்பிய நல்ல காற்றாக மாற்றி வழங்குபவைதான் வாழை மரமும் மாவிலையும். அதனால்தான் இவற்றை விசேஷ நாட்களில் கட்ட சொன்னார்கள் முன்னோர்கள். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் விரதம் முடிக்கும் போது அகத்திக்கீரை சாப்பிட வேண்டும். பொதுவாக மாதத்திற்கு ஒரு முறையாவது மென்று விழுங்கும் திட ஆகாரங்களை உட்கொள்ளாமல் இருந்து இரைப்பைக்கும் குடலுக்கும் குறைவான வேலை கொடுப்பது உடலுக்கு மிகவும் நல்லது. அதே நேரம் திட உணவை உட்கொள்ளாமல் இருப்பதால் சிலருக்கு வயிற்றில் இருக்கும் அமிலங்களால் பாதிப்பு ஏற்பட்டு புண்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனை தடுக்க அகத்திக்கீரை அருமருந்து. எனவேதான் ஏகாதசி விரதம் முடிக்கையில் அகத்திக்கீரையை சாப்பிட சொன்னார்கள். தவிர அகத்திக்கீரையில் இரும்பு சத்து அதிகம். விரதம் இருந்து களைத்து போன உடலுக்கு அது எனர்ஜியை கொடுக்கும். வெள்ளி செவ்வாய் வீடு முழுக்க சாம்பிராணி புகை போட வேண்டும். பொதுவாக வீட்டில் உற்பத்தியாகும் பூச்சி தொல்லை, கொசு தொல்லை நீங்க நாம் செய்யும் இயற்கையான வழிமுறையே இது. சாம்பிராணி மணம் பல்வேறு விதமான பூச்சிகளையும் கொசுக்களையும் எதிர்க்கும் வல்லமை கொண்டது. வாசலில் உள்ள நிலைப்படியில் மஞ்சள் தடவ வேண்டும். மஞ்சள் மிக நல்ல கிருமி நாசினி. வெளியில் வெவ்வேறு கிருமிகள் உள்ள இடங்களுக்கு சென்று திரும்பும் நம் கால்கள் முதலில் மிதிப்பது நம் வாசல் நிலைப்படியைத்தான். அங்கு மஞ்சள் தடவப்பட்டிருந்தால் அது கிருமிகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து நோய் தொற்றுகளை தவிர்க்க வழிவகுக்கும். இடி இடிக்கும் போது அர்ஜுனா அர்ஜுனா என்று சத்தமாக சொல்லுங்கள். இடி சத்தம் பலமாக ஒலிக்கும் போது அது செவிப்பறையை தாக்கி கிழிக்கும் அபாயம் உண்டு. அர்ஜுனா என்று கத்தும் போது வாய் அகலமாக திறப்பதால் ஒலியானது இரண்டு பக்கமாகவும் சென்று செவிப்பறை கிழிவது, காது அடைத்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கிறது. நகத்தை கடித்தால் தரித்திரம். நகத்தை கடிக்கும் போது நகத்தின் இடுக்குகளில் உள்ள அழுக்குகள் வயிற்றுக்கு சென்று நோய் தொற்றை உருவாக்கும். நகத்துணுக்குகளை விழுங்கி அதனால் உபாதைகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. அதனால்தான் நகம் கடிப்பதை தரித்திரம் என்கிறார்கள் பெரியோர்கள். உச்சி வெயிலில் கிணற்றை எட்டி பார்க்கக்கூடாது. உச்சி வெயில் படும் நேரங்களில் சூரிய ஒளி நேரடியாக கிணற்றில் விழுகிறது. இதனால் திடீரென வேதிவினை நடைபெற்று கிணற்றுக்குள் விஷவாயு உண்டாகலாம். அத்தருணம் கிணற்றில் நாம் எட்டி பார்க்கும் பொழுது அதனால் மயக்கம் உண்டாகி அதன் காரணமாக கிணற்றுக்குள் தவறி விழவோ வாய்ப்புகள் உண்டு.
வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. நம் புவியின் மையப்பகுதியில் இருக்கும் காந்த விசையானது வடக்கு தெற்காகத்தான் இயங்குகிறது. எனவே வட திசையில் தலை வைத்து படுக்கும்போது காந்த விசையால் நமது மூளையின் செயல்திறன் குறைய வாய்ப்புள்ளது. கோயிலை விட உயரமாக வீடு கட்டக்கூடாது. பலத்த இடி இடிக்கும் போது கோயில் கோபுரங்களின் உச்சியில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசங்கள் அந்த மின் அதிர்ச்சியை உள்வாங்கி தரைக்கு கடத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த கோபுரத்திற்கோ சுற்றிலும் உள்ள வீடுகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கப்படுகிறது. எனவேதான் இன்றைய இடிதாங்கி அறிவியல் வசதி இல்லாத அக்காலத்தில் கோயிலை விட உயரமாக கட்டடம் கட்ட வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். வீட்டு வாசலில் முருங்கை மரம் வைத்தால் வீட்டிற்கு ஆகாது. மரங்களில் மிகவும் அடர்த்தி இல்லாத மென்மையான கிளைகளை கொண்ட மரம் முருங்கை. அதனால் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விளையாட்டாக அதில் ஏறி விளையாடினால் கிளை முறிந்து குழந்தைகள் கீழே விழுந்து காயம் பட்டுக்கொள்ள வாய்ப்புண்டு. மேலும் கம்பளி பூச்சிகளின் புகலிடம் முருங்கை என்பதால் வீட்டுக்குள்ளும் கம்பளி பூச்சிகள் அதிகம் பரவும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.